உறவுகளுக்கு வணக்கம். மனுஷனா பிறந்தா சாதிக்கணும். எப்படி நிக் ஹாலிக் சாதிச்சாரு, நினைத்தால் நினைத்தது நடக்கும் அப்படின்னு போன பகுதியில நம்ம பார்த்தோம். அப்ப எப்படி நினைக்கிறது? இந்த நினைக்கிறதுக்கு நான் தகுதியா இருக்கணுமா இல்லைங்களா? இந்த உலகத்துல ஆசைப்படுவதுல எந்த தப்பும் இல்லைங்க. நமக்கு என்ன தப்பா புரிய வச்சுட்டாங்க, ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு. அப்படின்னு சொன்ன புத்தரே யாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டார். அப்ப ஆசைப்படுறது பிரச்சனை இல்லைங்க. இதை நான் ஞாபகப்படுத்துவேன் நண்பர்களே. உங்களுடைய தகுதிக்கு உரிய ஆசைகளை நீங்கள் பட முடியாது. அப்படின்னா சார், இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நான் ஆசைப்படுறது எப்படிதான் இருக்கணும், சின்ன அளவுல இருக்கணும். அப்படி இல்லைங்க. நான் ஆசையை பெருசா வச்சுக்கணும், கனவை பெருசா வச்சுக்கணும், இலக்க பெருசா வச்சுக்கணும். ஆனா அது தானா நடக்கும்னு நினைக்க கூடாதுங்க. அதற்கு உரிய தகுதிகளை நான் வளர்த்துக்கணும். அப்படின்னா என்னங்க, ஆசைக்கு வந்து ஏற்ற தகுதிகளை வளர்த்துக்கணும். இன்னைக்கு என்னுடைய தகுதி என்னவோ அதற்கான ஆசை, கனவு, இலக்கு அல்ல. அப்ப என்ன செய்யணும்? நான் ஒரு பெரிய ஆசை, கனவு, இலக்க வச்சுக்கிட்டு அதற்கு உரிய தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இதை வச்சுதாங்க நான் உங்களுக்கு அடுத்த டூல் சொல்லி தர போறேன். அந்த டூலை சொல்றதுக்கு முன்னாடி அது சம்பந்தமான ஒரு எக்ஸசைஸை நாம பண்ணிடணும். கையில ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு வெள்ளை பேப்பர். எப்ப நம்ம ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னாலும் எப்பயுமே கையில ஒரு பேப்பர் பேனா வச்சுக்கோங்க. சும்மா கதையா பார்த்துட்டு போயிடாம. நிறைய யூடியூப், இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பார்க்குற ஆளுங்க, ஆனா எதையுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏண்டான்னா நமக்கு என்ன பிரச்சனைங்க, இப்படியே தள்ளி தள்ளி பார்க்கறது. நான் வழக்கமா சொல்லிக்கிட்டே இருப்பேன், முத முதல்ல இருந்த தலைமுறையெல்லாம் எப்படி கத்துக்குச்சு அப்படின்னா பட்டு கத்துக்குச்சு. அனுபவம் தான் சிறந்த கல்வியாக இருந்தது. அதுக்கப்புறம் உள்ள தலைமுறை என்ன ஆச்சுங்கன்னா இட்டு கத்துக்குச்சு, எழுதி படிச்சு இப்படி கத்துக்குச்சு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை என்னங்கன்னா இப்ப எல்லாம் தொட்டு கத்துக்குது, டச் ஸ்கிரீன். இப்படியே நவத்தி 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 வாழ்க்கையில கத்துக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிடுது, இப்படியே போயிடுது. என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு, நேற்றோடு நீ சொன்ன வார்த்தை காற்றோடு போயாச்சு. அப்படி நான் பேசுறதையும் நீங்க என்ன பண்ணிடக்கூடாது, கடந்து போயிட்டீங்கன்னா ஒரு கோர்ஸா உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையில இருக்கணும்னு நான் கொடுக்கிற இந்த அக்கறை மிகுந்த ரொம்பவும் பயன்மிக்க ஒரு பயிற்சி ஜஸ்ட் அனதர் ஸ்பீச்சா மாறிடுது. அப்படி விட்டுறாதீங்க, உங்களுக்கு பயன் தரணும். ஸோ ஒரு ஏ ஃபோர் ஷீட் கையில் எடுத்து வச்சுங்க, ரெடியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த ஏ ஃபோர் பேப்பரை இப்படி போர்ட்ரேட்டா பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு ஸ்கிரீன்ல முழுசா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இப்படி போர்ட்ரேட் நீல வாக்குல, ஓகேயா? இப்ப என்ன பண்ணணுங்க, இதை மேல இருந்து கொஞ்சமா உள்ள மடிங்க.
மடிச்சிட்டீங்களா? பாத்துங்க. இதே அளவானு உட்காந்து அளந்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். நீங்க உங்களுக்கு கைக்கு எப்படி வருதோ அப்படி மேலேருந்து கொஞ்சம் மடிச்சிங்க, அவ்வளவுதான். இப்ப இதே மாதிரி கீழேந்து மடிக்கணும். ஆனா இந்த பேப்பரை இப்படியே பிடிச்சிக்கிட்டு கீழேந்து மடிக்க முடியாது. அதனால என்ன சார், ஒண்ணும் இல்லை, தலையில திருப்பிக்கங்க. சரிங்களா? அப்ப திரும்பவும் பேப்பருடைய அதே மாதிரி முன்னாடி எந்த பக்கமா மடிச்சீங்களோ அதே பக்கமா அப்படியே உள்ள மடிச்சிருங்க. ரைட்? இப்ப எதுக்கு மடிச்சீங்க? நீங்க மடிச்சீங்க, நாங்களும் மடிச்சோம் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் பெரிய ரீசன் இல்லைங்க. ஒரு பேப்பரை சிசர்ஸ் பிளேடெல்லாம் யூஸ் பண்ணாம கிழிக்கணும்னா மடிச்சுதான் கிழிக்க முடியும். போன ப்ரோக்ராம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. கேலண்டருக்கு திடீர்னு உயிர் வந்து என்ன கிழிச்ச நீ அப்படின்னு நம்மளை கேட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? அப்படி நம்ம ப்ரோக்ராமையும் நீங்க முழுசா அட்டன் பண்ணிட்டு கோர்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சு என்ன கிழிச்ச அப்படின்னு கேட்கக்கூடாதா இல்லைங்களா? அதுக்காக தான் இப்ப என்ன பண்ண போறோங்க, பேப்பரையாவது கிழிச்சோம் அப்படின்னு சொல்ல போறோம். அப்ப இந்த மடிச்ச பகுதியில லெஃப்ட் சைடுல இருந்து கொஞ்சம், ரைட் சைடுல இருந்து கொஞ்சம், முழுசா கிழிச்சிடாதீங்க, நடுப்புற இடம் விட்டுருக்கணும். லெஃப்ட் சைட்ல இருந்து கொஞ்சம், ரைட் சைட்ல இருந்து கொஞ்சம் பாத்துக்கங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி மாடல் அப்படி கொஞ்சமா கிழிச்சுக்க. சரிங்களா? இதே மாதிரி இந்த பக்கம். சோ மடிச்சோம் இல்லைங்களா? சோ அப்ப கீழே மடிச்சதையும் நம்ம அதே மாதிரி கிழிச்சிட வேண்டியதுதான். ரைட்? ஓகே சார், இப்ப எதுக்கு சார் கிழிச்சிங்க? அப்ப நிஜமாவே நீங்க சொன்ன மாதிரி பேப்பரை கிழிச்சோம் அப்படிங்கிறதுக்காக அப்படியெல்லாம் சொல்லுவோமாங்க, சும்மா கிண்டல். இப்ப என்ன சார் விஷயம்னா ஒண்ணும் இல்லைங்க. இந்த நடுவு பகுதியை எதுக்கு இந்த மாதிரி வச்சு கிழிச்சோம்னா, இந்த ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் கீழே இருக்கு இல்லையா, இந்த பகுதியை அப்படி கொஞ்சம் உள்ள மடிக்கணுங்க. அதுக்கு தான் இதை உள்ள மடிச்சு ஒரு ஷேப் கொண்டு வர போறோம். அதுக்கு வசதிக்காகத்தான் நம்ம என்ன பண்ணிருக்கிறோங்க, அப்படி கிழிச்சிருக்கிறோம். தெரியுதா? பாத்துக்கங்க. இந்த உள்ள இருக்கக்கூடிய பகுதியை இப்படி மடிச்சுக்கங்க. சரிங்களா? இப்போ மடிச்சுட்டு இந்த மடிச்ச பகுதியை விட்டுட்டு இப்படி வெளியில இப்படி காமிச்சீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணிருக்கிறேன்னு தெரியும். உங்களுக்கும் இதே ஷேப்பும் வந்திருக்கும். என்னங்க ஐ, ஐன்னா என்னங்க? நான். அது என்னங்க நான்? இது எதுக்கு சார் இப்படி எல்லாம் கிழிச்சோம் அப்படின்னா, வாழ்க்கையினுடைய தத்துவம் ரொம்ப எளிமையானது நண்பர்களே. ஒரு பேப்பரை எடுத்துக்கங்க, ஐ மாதிரி ஷேப் கொண்டு வாங்கன்னு உங்களை நான் சொல்லியிருக்கலாம். அதை சொல்லாம ஏன் இப்படி செஞ்சு காமிச்சேன்னா, நீங்க ஒருவேளை ஒரு ரெண்டு மூணு பேரா செஞ்சா, அல்லது நீங்களே ரெண்டு மூணு தடவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். என்ன சார் ஐனா நான், இந்த பேப்பர் ஒரே சைஸா தான் இருக்கும். ஒரு ஏ ஃபோர் ஷீட் நீங்க வாங்குனீங்கன்னா கடையிலன்னா யார் வாங்கினாலும் அதே சைஸ் தான் இருக்க போகுது. ஏன்னா ஏ ஃபோர் சைஸ் ஒண்ணு தானே, சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே மாதிரி தான். ஆனா நீங்க கிழிச்சிட்டு இந்த வர்ற ஐ பாத்தீங்கன்னா வேற வேற ஷேப்ல தெரியும். சில பேருக்கு ஒல்லியா, சில பேருக்கு குண்டா, ஒரு சில பேருக்கு இந்த தலைப்பகுதி பெருசா, கீழ்ப்பகுதி பெருசா, அப்படிலாம் மாறி மாறி வரும். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, நான் எப்படி இருக்கிறேன் என்பதற்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய ஜாதி, என்னுடைய மதம், என்னுடைய ஊர், என்னுடைய படிப்பு எதுவும் கிடையாதுங்க. நான் இப்ப எப்படி இருக்கேனோ, நல்லா இருக்கேன்னாலும் சரி, சுமாரா இருக்கேன்னாலும் சரி, நீங்க எப்படி நினைச்சாலும் சரி, இந்த நான் எப்படி இருக்கிறேன் என்பது எதை பொறுத்து அமையும் தெரியுமா? இதுவரை நான் என்ன கிழித்தேன் என்பதை பொறுத்துதான் அமையும் நண்பர்களே. லைஃப்ல ரொம்ப முக்கியமான பாடம். நான் இப்படி இருக்கேன்னா அதுக்கு யாருங்க காரணம்? நானே தான் காரணம். நன்னிலைக்கண் தன்னை நிற்பானும் தன்னை நிலைகலக்கி கீழிடுவானும் தத்தம் நிலையினும் தன்னை மேலே நிற்பானும் தன்னை தலையாகச் செய்வானும் தான். தமிழ் சொல்லி கொடுக்குதுங்க. என்னமோ ஏதோ திடீர்னு ஏதோ பேசுறாருன்னு நினைச்சுக்காதீங்க. தன் நிலையை விட தன்னை மேல நினைச்சுக்கிட்டாலும், அதே நிலைமையில தொடர்ந்து நீடிச்சாலும், தன் நிலைமையை விட கீழே கொண்டு போனாலும் எல்லாத்துக்கும் யார் தான் காரணமா? நாம தான், நாம தான், தான் தான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் வாழ்க்கையில முன்னேற முடியுங்க. அப்ப இத வச்சுக்கிட்டு தான் நான் வேலை பார்க்க போறேன். இந்த வச்சுக்கிட்டு முக்கியமான விஷயம் பார்க்க போறோம். என்ன பண்ண போறோம்? இந்த ஐயை கிழிச்சாச்சு, பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த ஐயில மேல ஒரு விஷயம் கீழே ஒரு விஷயம் எழுத போறோம். அது என்ன எழுதணுங்கிறத அடுத்த எபிசோட்ல உங்களுக்கு நான் சொல்றேன். நன்றி.